இது எங்கட காணி. நாங்கள் நாலு வருஷமா போகாத இடம் இல்லை. இப்ப கடைசியா என்ன பிரச்சனை? நாங்க மாதம் மாதம் போராடி வாரம் எங்கட காணிக்கு. எங்கட கோர்ட்ஸ்லயும் இதுலயும் எங்களுக்கு எந்த வித நம்பிக்கையும் இல்ல. என்னிடம் கூட ஒன்பதாவது சரத்து சொல்லுது பௌத்த மதத்தை வந்து ட்ரிங்கோல நடந்த பிரச்சனைக்கு சஜித் பிரேமதாச என்ன கதைச்சவர்? பௌத்த மதத்தை பேணி பாதுகாக்க வேணும். அப்ப எங்கட வீட்டு கூரையிலையும் கொண்டு புத்தத்திலேயே வைப்பீங்க, நாங்க வாயை மூடிக்கொண்டு போகணும். அதுதான் இப்ப இன்றைக்கு கைது செய்ததுல உங்களோட சட்ட நடவடிக்கை எங்களுக்கு சொல்றது என்னன்னா, நீங்க நான் எங்க புத்தகத்துல வச்சாலும் நாங்க வாயை மூடிக்கொண்டு இருப்போம்.
உணர்த்து. ம். இல்லை, அவங்கள விளங்கும்.
அலை மாகடல் நிலம் வானிலுன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிரும் விதமே உன் அதிகாரம் நிறுவாய். கொலை வாளினை எடுடா மிக கொடியோர் செயல் அறவே புகை வாழொரு புலியே உயர் குணமேவிய தமிழா. யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம். நாம இப்ப சனித்மா என்கின்ற ஒரு மாணவிய தூக்கி வச்சு கொண்டாடுறோம். காரணம், அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்துன்னு சொல்லி. ஆனா அவங்களுக்கு எதிராகவும் நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அதுல உண்மைத்தன்மையை பற்றி நாங்க இன்னொரு காணொலியில பார்க்கலாம். இப்ப நம்மட தமிழ் பெண், தமிழ் பெண்கள் என்றாலே வீரமான ஆட்கள் தான். முரம் கொண்டு புலியை அடித்து விரட்டியவர்கள் பெண்கள், தமிழ் பெண்கள் என்று சொல்லுவாங்க. அப்படியான தமிழ் குலத்தில் பிறந்த ஒரு பெண் இப்ப தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக வருடக்கணக்கில் போராடி கொண்டிருக்கிறாங்க. அந்த பெண் தான் பின்னால இருக்கிற பெண். யாழ்ப்பாணத்துல கையிட்டி விகாரை பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும். அதுல அபகரிக்கப்பட்ட காணிகளுக்குள்ள இந்த பெண்ட காணியும் காணப்படுது. அப்படி தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக, தங்களோட மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக அவர் குரல் கொடுத்து கொண்டிருக்காரு. உண்மையாவே கையிட்டி விகாரையில காணப்படுற பிரச்சனை சம்பந்தமா, அதுல இருக்கிற அரசியல் சம்பந்தமாக நான் பேச வரல. அதுல உண்மைத்தன்மை என்னென்று சொல்லி யாருக்குமே தெரியாது. இடியப்ப சிக்கல் மாதிரியான ஒரு பிரச்சனை அது. ஆனா யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லா மக்களும் நமக்கு ஒன்றுதான். ஆனா தமிழ் மக்களுக்கு, தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா நாங்க குரல் கொடுப்போம், அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்போம். ஆகவே அந்த மக்களுக்குரிய சரியான ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கணும். இதை வச்சு அரசியல் பண்ணி திருக்காம சரியான தீர்வை ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள், சட்டம் அதற்கு சரியான ஒரு முடிவை கொடுக்கணும் என்று நான் கேட்டுக்கொள்றேன். அதை தாண்டி இந்த பெண் முன்னுக்கிருக்கிற போலீஸ் அதிகாரிகளை எதிர்த்து, தனக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதியை எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க. அந்த வீரம் வந்து அந்த குரல்ல தெரியுது. இப்படியான பெண்கள் தான் வீர தலைவர்களையும் பெற்றெடுக்கிறாங்க. அப்படியான மண்ணில இப்படியான அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய இந்த பெண்ணுக்கு நாங்க சல்யூட் பண்றோம். எல்லாருமே இந்த பெண்ணுக்கு நாங்க வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். அதோட இந்த பெண்ணுக்கு நாம எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கணும். நம்மட தமிழ் பெண்கள் ரத்தத்திலே வீரம் மிக்கவர்கள் என்பதற்கு ஒரு ஆதாரமாக இந்த பெண்ட காணொலியை வந்து இதுக்கு முன்னுக்கு நீங்க பார்த்திருப்பீங்க. ஆகவே இப்ப இருக்கிற அரசாங்கமும் மக்களுக்கு சரியான ஒரு தீர்வை கொடுக்கணும். மக்களுக்கு இந்த இனவாதத்தை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய தரப்புக்கு எதிராக சட்டம் தன் கடமையை செய்யணும் என்றதை நாங்க வலியுறுத்தி கொள்றோம். முதலாவது புத்த பெருமான் என்பவர் சாதி மத பேதங்களை களைந்து மக்களுக்குள்ள ஒற்றுமைய, அகிம்சைய, சமாதானத்தை, ஆசையை துறந்து மனிதன் பிறப்பு அறுக்கக்கூடிய போதனைகளை முன்வைத்த முக்கியமான ஒரு போதனையாளர் புத்தர். அவர்ற போதனைகளை பின்பற்றித்து அவர்ற போதனைக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லாத செயற்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு சில போதனையாளர்கள், பிக்குக்கள், அவங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படணும். அதோட இதை வச்சு ஒரு அரசியல் தரப்பு அரசியல் செய்து இப்ப இருக்கிற அரசாங்கத்தை குழப்புவதற்குரிய செயற்பாடாகவும் மக்களுக்குள்ள இனவாத செயற்பாடுகளை உருவாக்கக்கூடிய செயற்பாடுகளையும் செய்து அப்படியான தரப்புக்கு எதிராக கட்டாயம் சட்டம் தண்ட கடமையை செய்யணும் என்று கேட்டு இந்த பெண்ணுக்கு மறுபடியும் நாங்க சல்யூட் பண்ற இப்படியான வீர பெண்களை நாம போற்றணும் என்று கேட்டு வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். நன்றி.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.